தெஹரான், இஸ்ஃபஹான், சிராஷ், ஹெர்மன் ஆகிய பிரதேசங்களை வந்து ஈரானினுடைய மிசைல்கள் பறந்து கொண்டு இருந்துச்சு. இது கத்தாரினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரை திடீர்னு மாதிரி ஒன்றும் தேவையில்லை, நீங்க அவங்கள்ட்ட கேட்க தேவையில்லை, டிரெக்டா நீங்க போய் பெசஸ்கியனுடைய காலில் விழுந்தோ எல்லாருமே ஒன்று சேர்ந்து பார்லிமெண்ட்டுக்குள்ள கையசைச்சு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவுக்கு அழிவு உண்டாகட்டும், மிசைல் எல்லாம் லோட் பண்ணி வச்சு போட்டோம், ஈரான் காத்து கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறதான். ஈரான், ரஷ்யா, சைனா இந்த மூன்று நாடுகளும் கடற்படை பயிற்சி ஒன்று செய்யறதுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ராக்கெட் லான்ச்சிங் பிளேசஸ் ஹமாஸ் ரீபில்ட் பண்றதுக்கு பிராந்திய நாடுகள்ல இருக்கிற அமெரிக்காவினுடைய பேசஸ் ஈரான் மட்டும் தாக்காது, ஈராக்கிய படைக்குழுக்களும் சேர்ந்து தாக்கும் அப்படிங்கிற அடிப்படையில காசாவினுடைய மக்களை பாதுகாக்கிறதுக்காக ஹவுத்திகளாகிய அன்சார் அல்லாக்களினுடைய அடி அப்படி என்பது இஸ்ரேலுக்கு எதிர்பாராததாக இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் காசாவுக்காகவும் காசாவினுடைய மக்களுக்காகவும் களத்துல இறங்கி போராடி கொண்டிருக்கிறது ஈரான். எவ்வளவு தரங்கெட்ட ஆட்சியாளர்களை கத்தார் கொண்டிருக்கும் அப்படிங்கிறத எப்ஸ்டீன் ஃபைல் இன்டர்நேஷனல் ரீதியாக உறுதிப்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். அனைத்து புகழும் ஏக இறைவனாகிய ஒருவனுக்கு மாத்திரமே சொந்தமானது அப்படிங்கிற உறுதிப்பாட்டோட இன்றைய நாளினுடைய காணொலியை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த அடிப்படையில பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு தெரியும் அமெரிக்காவுல இந்த ஐசிஇ அப்படிங்கிற இந்த சுங்க திணைக்களத்திற்கு எதிராக பல போராட்டங்கள் வெடிச்சு இருந்துச்சு. இன்னைக்கும் அமெரிக்காவுல அது தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மினியோபோலிஸ்ல ஆரம்பிச்ச போராட்டம் இப்ப வந்து இன்னைக்கு வந்து இத்தாலி வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இத்தாலியில இன்னைக்கு நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் ஐசிஇக்கு எதிராக பாரிய அளவுல போராட்டம் செஞ்சிருக்காங்க. ஏன், எதுக்காக இத்தாலியில ஐசிஇக்கு எதிராக போராட்டம் செய்யறாங்க? இத்தாலியிலேயும் ஐசிஇ இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிடையாது. வரும் குளிர்கால ஒலிம்பிக் வந்து இத்தாலியினுடைய மிலான்ல இடம்பெற இருக்கு. இந்த குளிர்கால ஒலிம்பிக்கு வந்து ஐசிஇ பாதுகாப்பு வழங்குவதற்காக அமெரிக்காவிலிருந்து இத்தாலிக்கு வர போறாங்க. ஏற்கனவே இத்தாலியில குடியேறி இருக்கிற வெளிநாட்டவர்களை குறிவச்சு தான் இவங்களை அமெரிக்கா அனுப்புது அப்படிங்கிற அடிப்படையில ஏற்கனவே இத்தாலியில குடியேறி இருந்தவர்கள் நிறைய பேர் இந்த ஐசிக்கு எதிராக பல போராட்டங்களை முன்னெடுக்கிறதுக்கு இன்னைக்கு ஆரம்பிச்சிருந்தாங்க. இதனை தொடர்ந்து இத்தாலியினுடைய உள்துறை அமைச்சகம் ஒரு கருத்தொன்னு வெளியிட்டாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப ஐசிஇ பாதுகாப்பு படையினர் இத்தாலிக்குள்ள வருவாங்க. இவங்க வாரத்துக்குரிய முக்கியமான நோக்கம் வந்து தரையில ரோந்து படை செய்வதற்கோ அல்லது இத்தாலியினுடைய குடிமக்களை கண்காணிக்கிறதுக்கோ அல்ல, ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிகள்ல அமெரிக்க தூதரகங்களினுடைய பாதுகாப்பை பலப்படுத்துறதுக்கும் அமெரிக்க தூதரகங்கள்ல பணிபுரிகிறவர்களை கண்காணிக்கிறதுக்கும் தான் இவங்க வாராங்களே தவிர இத்தாலியினுடைய உள் விவகாரங்களை தலையிடுவதற்கு இவங்க வரல அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. ஆக இந்த ஐசுக்கு எதிரான போராட்டம் அப்படிங்கிற வந்து மேற்கத்திய நாடுகள்ல அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த அடிப்படையில இது இவ்வாறு இருக்கக்குள்ள அடுத்து வந்து காசாவினுடைய பக்கம். அந்த அடிப்படையில கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் காசாவுக்குள்ள ஹமாஸ் மற்றும் ஐடிஎஃப் தரப்புகளுக்கு இடையில யுத்த நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்துச்சு. முதலாம் கட்ட யுத்த நிறுத்தம் முடிவடைஞ்சிருக்கு. இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தத்தினுடைய முதலாவது அம்சம் ரஃபா கடவைகளை திறக்கணும் அப்படிங்கிறது தானே. அந்த அடிப்படையில இன்னைக்கு ரஃபா கடவைகளை திறக்கிற வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ட்ரையல் மாதிரி ஒன்றை பார்த்திருக்காங்க. அந்த அடிப்படையில காசாவுக்குள்ளே இருந்து வெளியேறவங்க யாரு அப்படின்னு சொல்லி லிஸ்ட ஈஜிப்ட் இஸ்ரேலுக்கிட்ட கொடுத்திருக்காங்க. இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டுல தான் இது திறக்கப்படுது. ஒரு நாளைக்கு ஐம்பது நோயாளர்கள் மட்டும்தான் வெளியிறங்கலாம். அதாவது நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க, உடனடி மருத்துவ சிகிச்சை தேவைப்படுறவங்களை மட்டும்தான் இப்போதைக்கு ரஃபா கடவை வழியாக வெளியேற்றுவதற்கு இஸ்ரேல் சம்மதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில வெளியேற ஒவ்வொரு நோயாளர்களுக்கு கூடவே வந்து ரெண்டு பாதுகாவலர்கள் செல்லலாம். அவர்களுடைய தந்தையாக இருக்கலாம், சொந்தக்காரவங்க யாராவது ரெண்டு பேர் வெளியேறங்கலாம். முழு சோதனையின் அடிப்படையில தான் இவங்க ரஃபா கடவையிலிருந்து வெளியேறுவாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப யுத்த காலங்களை வந்து காசாவை விட்டு நிறைய பேர் வெளியேறி இருக்காங்க. அந்த வெளியேறினவங்களும் குறிப்பிட்டவங்க காசாவுக்குள்ள வரலாம் அப்படிங்கிற அனுமதியையும் இஸ்ரேல் வழங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதனை தொடர்ந்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, காசாவுல தொடர்ச்சியான வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் செஞ்சு கொண்டு வராங்க. யுத்த நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் இவ்வாறான விடயங்களை செஞ்சு கொண்டு வராங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில நேற்றைய வீடியோல நம்ம பார்த்திருந்தோம், இருபத்தி ஐந்து பேருக்கு மேற்பட்டவங்க நேற்று மட்டும் காசாவுல கொல்லப்பட்டிருந்தாங்க இஸ்ரேலினுடைய தாக்குதலினால் அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். பட் அது முப்பத்தி ஒரு பேருக்கு மேல நேற்றைய தாக்குதல்ல கொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏன் இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தினாங்க அப்படிங்கிறத சொல்லத்தானே வேணும். அந்த அடிப்படையில இஸ்ரேல் சொல்லி இருக்காங்க, கிழக்கு ரஃபா பிரதேசங்கள்ல வந்து சுரங்க பாதைகளுக்குள்ள வேலை செஞ்சு கொண்டிருந்த எட்டு ஹமாஸ் தீவிரவாதிகள் தீவிரவாதிகள் என்று அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்கள வெளியேறும் பொழுது கண்காணிச்ச நாங்க இந்த தாக்குதலை கிழக்கு ரஃபா பிரதேசங்களை செஞ்சிருந்தோம். அது மட்டும் இல்லாம மத்திய காசா பிரதேசங்கள்ல ஆயுத களஞ்சியம் செஞ்சிருந்த, அதாவது ஹமாஸ் வந்து ஆயுதங்களை களஞ்சியப்படுத்தி வச்சிருக்காங்க, அந்த இடத்தையும் குறி வச்சு ஒரு தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ராக்கெட் லான்ச்சிங் பிளேசஸ் ஹமாஸ் ரீபில்ட் பண்றதுக்கு, மீண்டும் கட்டி அமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சு அதை கம்ப்ளீட்டா முடிச்சிருந்தாங்க மத்திய காசா பிரதேசங்களை. அதையும் குறி வச்சு நாங்க தாக்குதல் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்றாங்க. எது எவ்வாறாக இருந்தாலும் யுத்த நிறுத்தம் இப்ப இருக்கு. யுத்த நிறுத்தம் இருக்கிற டைம்ல காசாவுக்குள்ள காசாவை நிர்வகிக்கிற ஹமாஸ் என்ன செஞ்சா இஸ்ரேலுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது இங்க ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இவ்வாறான தாக்குதல்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது இந்த மத்தியஸ்த நாடுகளை ஹமாஸ் அழைச்சிருந்தாங்க. குறிப்பாக இந்த மத்தியஸ்த நாடுகள் யாரு? அமெரிக்கா, ஈஜிப்ட், கத்தார், அதே போன்று துருக்கி. இந்த நாடுகள் எல்லாமே வாய்மூடி மௌனமாக வேடிக்கை பார்த்திருந்தாங்க. வழமையா என்ன செஞ்சு கொண்டிருந்தாங்களோ அதைத்தான் நேற்றும் அவங்க செஞ்சு கொண்டிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் காசாவுக்காகவும் காசாவினுடைய மக்களுக்காகவும் களத்துல இறங்கி போராடி கொண்டிருக்கிறது ஈரான் மற்றும் ஈரானினுடைய மிக முக்கியமான ப்ராக்சி ஹவுத்திகள். ஆக இவ்வளவு மத்தியஸ்த நாடுகளும் வாய்மூடி மௌனமாக பெட்டைகள் போல வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற நேரங்கள்ல காசாவினுடைய மக்களுக்கு எதிரான தாக்குதல் மீண்டும் தொடருமாக இருந்தால் இதுவே எங்களினுடைய பொறுமையினுடைய கடைசி படியாக இருக்கும். மீண்டும் காசாவுல யுத்த நிறுத்தம் மீறப்பட்டால், யுத்தம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டால் மத்திய கிழக்கினுடைய முக்கியமான இடங்கள் எல்லாமே பற்றி எரியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம காசாவா இருக்கலாம், சனாவை தலைமையாக கொண்டிருக்கிற ஹவுத்திகளாக இருக்கலாம், லெபனான தலைமையாக கொண்டிருக்கிற ஹிஸ்புல்லாக்களாக இருக்கலாம், ஈராக்க தலைமையாக கொண்டிருக்கிற பாப்புலர் மொபைலைசேஷன் போர்சஸாக இருக்கலாம். இவங்க எல்லாருமே வந்து ஈரானினுடைய தலைமையின் கீழே தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்காங்க, தகவல் பரிமாற்றங்களை செஞ்சு கொண்டிருக்கோம். ஆக இன்னொரு யுத்த நிறுத்த மீறல் காசாவுக்குள்ள தொடர்ச்சியாக வருமெண்டா காசாவினுடைய மக்களை பாதுகாக்கிறதுக்காக ஹவுத்திகளாகிய அன்சார் அல்லாக்களினுடைய அடி அப்படி என்பது இஸ்ரேலுக்கு எதிர்பாராததாக இருக்கும், மிக கடுமையானதாக இருக்கும், பிராந்திய அளவுல பெரிய வெடிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி அத்தனை அரபு நாடுகளும் பொட்டி பாம்பாக அடங்கி கொண்டிருக்கிற நேரங்கள்ல காசா மக்களுக்காக தொடர்ச்சியாக ஹவுத்திகள் குரல் கொடுத்திருக்காங்க. அடுத்தது வந்து ஈராக், சிரியாவினுடைய போர்டர்ல இருக்கிற நாடு. ஈராக்கினுடைய படை பிரிவுகள் ஒரு முக்கியமான விடயம் ஒன்று இன்றைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையான வீடியோ ஒன்றை அமெரிக்காவுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவினுடைய சுருக்க குறிப்பு என்ன அப்படி என்று சொன்னா, பிராந்திய நாடுகள்ல இருக்கிற அமெரிக்காவினுடைய பேசஸ ஈரான் மட்டும் தாக்காது, ஈராக்கிய படைக்குழுக்களும் சேர்ந்து தாக்கும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த வீடியோவை ஆரம்பிக்கும் பொழுது ஒரு சுரங்கப்பாதை ஒன்றுக்குள்ள இருந்துதான் ஆரம்பிக்காங்க. சுரங்கப்பாதைகளுக்குள்ள ஈராக்கிய படைக்குழுக்கள் மிக பலமாக இருக்காங்க. அந்த சுரங்கப்பாதைகளுக்குள்ள ஒரு வாகனம் ஒன்று உள்நுழையுது. அந்த வாகனத்துக்குள்ள ஈரானால தயாரிக்கப்பட்ட மிக பலமான மிசைல்கள் இருக்கு. அந்த மிசைல்கள் எல்லாமே சுரங்கப்பாதைகளுக்குள்ளேயே இருந்து லோன்ச் பண்ற அளவுக்கு, அதாவது சுரங்கப்பாதைகளுக்கு மேல வந்து வழி ஒன்று மேல இருந்து திறக்குது. அந்த வழியூடாக மிசைல்களை ஏவக்கூடிய பவர் ஈராக்கிய படைக்குழுக்களுக்கிட்ட இருக்கு அப்படிங்கிற ஸ்ட்ராங் ஆனதும் ஒரு உறுதியானதும் ஒரு வீடியோ ஒன்று ஈராக்கிய படைக்குழுக்கள் ரிலீஸ் பண்ணி இருக்கிறது. பிராந்திய யுத்தத்திற்கான முதல் அறிகுறிகளுக்குள்ள ஈரான் என்டர் ஆகுறாங்க அப்படிங்கிறத ஈராக்கிய படைக்குழுக்கள் இதனூடாக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துறதுக்கு ஈராக்குக்குள்ள வந்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும். நூரி அல் மாலிக் அப்படிங்கிற ஈரானினுடைய புரோக்சியாக இருக்கிற இவரை அடுத்த கவர்மெண்ட்ல பி எம் ஆக மாற்றக்கூடாது அப்படிங்கிற அமைப்புல அமெரிக்கா பல கட்டுப்பாடுகளை ஈராக்கை நோக்கி முன் வச்சிருந்தாங்க. உங்களுடைய எண்ணெய் வருமானத்தை நாங்க பிடிப்போம், உங்களுடைய கப்பல்களை நாங்க பிடிப்போம், உங்களுடைய நாட்டுக்கு எந்த விதமான வருமானமும் பெறமாட்டா அப்படிங்கிற பல தரப்பட்ட எச்சரிக்கைகளை அமெரிக்கா வெளியிட்டு இருந்த போதிலையும் ஈராக்கினுடைய கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க, ஈராக்கினுடைய முக்கிய அதிகாரத்துல இருக்கிற எல்லாருமே வந்து பெரும்பாலானவங்க வந்து நூரி அல் மாலிக் தான் அடுத்த பிரதமராக வரணும் அப்படிங்கிற உறுதிப்பாட்டோட இருக்காங்க. அனைவரின் எதிர்பார்ப்புகளின் அடிப்படையில நூரி அல் மாலிக் தான் ஈராக்கினுடைய பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இவர் வந்தா ஈரானுக்கு மிக பெரும் பலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ஈரானினுடைய சக்தி பிராந்தியத்துல மிகவும் வலுவடையும் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். இது இவ்வாறு இருக்கக்குள்ள அடுத்தது ஈரான் பிரச்சனைக்குள்ள போகலாம். தெஹரான், இஸ்ஃபஹான், சிராஷ், ஹெர்மன் ஆகிய பிரதேசங்களை வந்து ஈரானினுடைய மிசைல்கள் பறந்து கொண்டு இருந்துச்சு. இதுக்குரிய முக்கியமான காரணமாக ஐஆர்ஜிசி ராணுவ பயிற்சியை மேற்கொண்டிருக்காங்க. ஏவுகணை பரிசோதனைகளை தொடர்ச்சியாக இப்ப ஈரானுக்குள்ள செஞ்சு கொண்டு வராங்க. இந்த நேரங்கள்ல தான் வந்து அமெரிக்கா பல முறை ஈரானுக்கிட்ட சொல்லி பார்த்தாங்க, நீங்க உங்களுக்கு அடிக்க போறோம், கப்பல் வருது, அது வருது, இது வருது, அர்மடா உங்களை சுற்றி வளைச்சிட்டோம், ஒரு அடியில ஈரானை தூக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மாசமா அப்படின்னு நினைக்கிறேன் பெரிய அளவுல படங்களை காட்டி இருந்தாங்க ஈரானுக்கு எதிராக. ஆனா ஈரானை பொறுத்த வரைக்கும் ஒரு துண்டு விரல கூட ஈரானினுடைய அசைச்சு பார்க்க இயலாம பெய்த்து அமெரிக்காவால. அந்த அடிப்படையில இப்ப அமெரிக்கா ஈரானினுடைய காலில் விழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். காலில் விழுகிறதுக்கு அனுப்பின ஆள் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கத்தாரினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரை திடீர்னு மாதிரி ஒன்றும் தேவையில்லை, நீங்க அவங்கள்ட்ட கேட்க தேவையில்லை, டிரெக்டா நீங்க போய் பெசஸ்கியனுடைய காலில் விழுந்தோ இப்ப அமெரிக்கா சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து இப்ப பேச்சுவார்த்தைக்கு தயவு செஞ்சு வாங்க, அவங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காக திடீர்னு மாதிரி ஈரானுக்கு போய்க்கார். போன இடத்துல பெசஸ்கியனை சந்திச்சிருக்கார், அப்பாஸ் அராக்சியையும் சந்திச்சிருக்கார். இதன் பின்னர் வந்து இன்னைக்கு ஈரான் உறுதிப்படுத்தி இருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, பேச்சுவார்த்தைக்குரிய முதற்படிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஈரான் உறுதிப்படுத்தி இருக்காங்க. இப்ப நீங்க தானே பெரிய ஆளாச்சு, நீங்க தானே சண்டியன்மாராச்சு, இப்ப நீங்க சொல்ற மாதிரி தானே இந்த உலகம் கேட்கணும் அப்படின்னு சொன்னா ஆஹ் ஈரானுக்கிட்ட ஏன் நீங்க ஆள் அனுப்பி காலில் உள்ள வைக்கணும் அப்படிங்கிற பெரிய ஒரு கேள்வி நமக்குள்ள வருதுதானே. அந்த அடிப்படையில ஈரானை பொறுத்த வரைக்கும் இந்த யுத்தத்தில் அவர்களுடைய கை மிக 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 மேலோங்கி இருக்கு அப்படிங்கிறத இந்த செய்தி நமக்கு உறுதிப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். யுத்தத்தை அமெரிக்கா விரும்பல, ஆனா இஸ்ரேல் இந்த பேச்சுவார்த்தையை குலைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுதான் சர்வதேச ஊடகவியலாளர்களினுடைய கருத்து கணிப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அட் the same time பேச்சுவார்த்தை நேற்று இரவுல இருந்து போய்கொண்டிருக்கக்குள்ள இப்ப அலி கமேனி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா ஈரானை குறி வச்சு தாக்குதல் நடாத்துமாக இருந்தால் அது பிராந்திய யுத்தமாக மாறும். அது மட்டும் இல்லாம இப்படி அமெரிக்கா இந்த விமானங்களை கொண்டு வரது, இந்த கப்பல்களை கொண்டு வரது, இந்த பயோஸ்கோப் காட்டுறதெல்லாம் வந்து பழைய கதை. இதுக்கெல்லாம் பயப்படுற நாடு ஈரான் கிடையாது. ஈரானினுடைய பதிலடி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி இந்த முறை தெளிவாகவும் விரிவாகவும் அமெரிக்காவுக்கு விளங்கும் அப்படிங்கிறத யார் சொல்லியிருக்கா? ஈரானினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரா, ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரா, ஈரானினுடைய ஜனாதிபதியா? அவங்க எல்லாரும் தான் இவ்வளவு நாளுமாக எச்சரிக்கைகள் அமெரிக்காவுக்கு எதிராக வெளியிட்டு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு டிரெக்டாவே அலி கமேனி இறங்கி இந்த விஷயத்தை சொல்லி இருக்கிறது. அலி கமேனி ஈரான் எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க, எப்ப நீங்க அடிப்பீங்க அப்படின்னு சொல்லி மிசைல் எல்லாம் லோட் பண்ணி வச்சு போட்டோம், ஈரான் காத்து கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறதுதான் இப்ப ஈரான் தரப்புல இருந்து நம்ம கிடைச்சி கொண்டிருக்கிற தெளிவான விடயங்களாக இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் ஒண்ணு நடந்திருந்துச்சு. ஐரோப்பிய ஒன்றியம் வந்து என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, ஈரானினுடைய இஸ்லாமிக் ரிவல்யூஷன் கார்ட்ஸ் கோப்ஸ வந்து தீவிரவாத பட்டியலின் கீழே நாங்க கொண்டு வரோம். ஒரு நாட்டினுடைய ராணுவத்தை எவ்வாறு தீவிரவாத பட்டியலின் கீழே கொண்டு வரலாம்? முடியாது. அடிச்சு அடி அப்படியே இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் நின்று கதறிச்சே, கத்திச்சே, குளறிச்சே, ஒருத்தர் ஒண்ணும் கேட்கலையே. கடந்த பன்னெண்டு நாள் யுத்தத்துல அமெரிக்காவும் கிட்டத்தட்ட ஏழு ட்ரில்லியனுக்கு மேல செலவழிச்சிச்சே. அப்ப இந்த அமைப்பை நாம தீவிரவாத அமைப்பா தானே முடிவெடுக்கணும். அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கானே, இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கானே, இருந்தா அவன் தீவிரவாதி தான் அப்படிங்கிறதான் அமெரிக்காவினுடையதும் இஸ்ரேலினுடையதும் கோட்பாடாக ஐரோப்பியன் யூனியனை வச்சுதான் ஈரானினுடைய ஐஆர்ஜிசியை மாத்தி இருந்தாங்க. திடீர்னு மாதிரி இன்னைக்கு ஈரானினுடைய பார்லிமெண்ட்ல பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் எல்லாருமே ஐஆர்ஜிசியினுடைய உடைய போட்டுக்கு வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற நாடுகள் எல்லா எல்லாவற்றினுடைய ராணுவங்களையும் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக, தீவிரவாத நாடுகளாக அறிவிச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து ஐசிஸ், அல் கைதா, பொக்கோ ஹராம் போன்ற தீவிரவாத பட்டியல்ல இவங்களும் வருவாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய பதிலடியை ஈரான் இன்னைக்கு வழங்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பார்லிமெண்ட்ல இந்த சட்டம் இயற்றப்படும் பொழுது ஈரானுடைய பார்லிமெண்ட்டுக்குள்ள பார்லிமெண்டினுடைய அங்கத்தவர்கள், உறுப்பினர்கள் எல்லாருமே ஐஆர்ஜிசியினுடைய உடைய போட்டுக்கு வந்து எல்லாருமே ஒன்று சேர்ந்து பார்லிமெண்ட்டுக்குள்ள கையசைச்சு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவுக்கு அழிவு உண்டாகட்டும், இஸ்ரேலுக்கு அழிவு உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி எல்லோருமே கைகோர்த்து ஒருமித்த கருத்தை வெளியிட்டு இருக்காங்க. அப்படின்னு சொன்னா ஈரானினுடைய மனபலம் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கு அப்படிங்கிறது இதனூடாக இன்னைக்கு தெளிவாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லா வகைக்கும் ஈரான் ரெடியா இருக்காங்க அப்படிங்கிறத ஈரானுடைய பார்லிமெண்ட் இன்னைக்கு உறுதிப்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இப்ப ஆயத்துல்லா அலி கமேனிக்கு ஆதரவாக ஐயாயிரம் இன்டர்நேஷனல் சர்வதேச விளையாட்டு வீரர்கள், ஈரானை பிரதிநிதித்துவப்படுத்துறவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து இப்ப அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து ஈரானினுடைய தலைவருக்கு எதிரான உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வண்ணம் பல கருத்துக்களை முன் வச்சிருந்தாங்க. இதுக்கு எதிராக இந்த ஐயாயிரம் வீரர்களும் ஒன்று சேர்ந்து கடும் கண்டனத்தை வெளியிட்டு இருக்காங்க. இதனூடாக இப்ப ஈரானினுடைய தலைவரை பொறுத்த வரைக்கும் ஏனைய நாட்டு தலைவர்களை விட வச்சிருக்கிற அன்பு அதிகமாக இருக்கும். அந்த அடிப்படையில் அலி கமேனி மேல இவங்க அதிகப்படியான அன்பு வச்சிருக்காங்க. மக்கள் தலைவர் மேல வச்சிருக்கிற அன்பு அப்படிங்கிற ஒரே காரணம் தான் ஈரானினுடைய கவர்மெண்ட்டை உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய வல்லரசுகள் முயற்சி செஞ்சும் இதுவரைக்கும் தோற்கடிக்க முடியாம இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இது இவ்வாறு இருக்க அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான், ரஷ்யா, சைனா இந்த மூன்று நாடுகளும் கடற்படை பயிற்சி ஒன்று செய்யறதுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நேற்றைய வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். அது எப்ப நடக்க போகுது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. என்னன்னா இன்னைக்கு நடக்க போகுது அப்படின்னா பல ஊடகங்கள் பல கருத்துக்களை வெளியிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இல்ல, அது இந்த அதாவது இந்த பிப்ரவரி மாதம் இன்னைக்கு முதலாம் தேதி, இந்த பிப்ரவரி மாதம் இறுதியில தான் இந்த மூன்று நாடுகளும் ஒன்று சேர்ந்து கடற்படை பயிற்சியை மேற்கொள்ள இருக்காங்க. ஆனா இன்னைக்கு நாளைக்கு எல்லாமே வந்து ஈரானினுடைய கடற்படை வந்து உள்ளக பயிற்சிகள் அவர்களினுடைய கடற்பரப்புகளை மேற்கொள்றாங்க அப்படிங்கிறதுல நம்ம கொஞ்சம் தெளிவா இருக்கும். மெரிடைம் செக்யூரிட்டி பெல்ட் அப்படிங்கிற இந்த பேர்ல தான் இந்த கடற்பயிற்சியை இந்த மூன்று நாடுகள் ஒன்றிணைஞ்சு செய்ய போறாங்க. இது வந்து இன்னைக்கு நேற்று உருவாக்கப்பட்டது கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈரானிய புரட்சிகர காவல் படையினரால இந்த மெரிடைம் செக்யூரிட்டி பெல்ட் அப்படிங்கிற ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டு தொடர்ச்சியாக கடற்பயிற்சி ஒவ்வொரு வருடமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் இதுவரைக்கும் ஏழு முறை இந்த கடற்பயிற்சி இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து செஞ்சிருக்காங்க. இதனூடாக இந்த மூன்று நாடுகளினுடைய கடற்படை பிரிவுகள் தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டு வராங்க அப்படிங்கிறது குறிப்பிடப்படணும். அது மட்டும் இல்லாம கடந்த பன்னெண்டு நாள் யுத்தத்துல ஈரான் சொல்லி இருந்தாங்க, ஆஹ் எங்களுக்கு சைனாவினுடைய உதவி ரஷ்யாவினுடைய உதவி உங்களுக்கு நேரடி உதவி தேவையில்லை, நாங்க மட்டும்தான் இஸ்ரேலை எதிர்க்கம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு அடிச்சிருந்தாங்க. பட் இந்த முறை சைனாவினுடைய உதவியோ ரஷ்யாவினுடைய உதவியோ தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லல. சைனா ரஷ்யா நேரடியா ரஷ்யா நேரடியாக இறங்கி ஈரானுக்கு இப்ப ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்காங்க. இதுவும் ஈரான் இந்த அளவுக்கு பலமாக பேச பேசுறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இது எல்லாமே இப்படி இருக்கவங்களை வந்து கடைசியாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த எப்ஸ்டீன் ஃபைல்கள் எப்ஸ்டீன் ஃபைல்கள் ரிலீஸ் ஆகி கொண்டு வருது தானே. அந்த எப்ஸ்டீன் ஃபைல்கள் வந்து உலகத்தில் இருக்கிற மிக தரங்கெட்ட அனைத்து தலைவர்களும் அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ல இருக்காங்க. இப்ப இன்னைக்கு ரிலீஸ் ஆகி இருக்கிற தகவல்களின் அடிப்படையில புதிதாக ரிலீஸ் ஆன இந்த எப்ஸ்டீன் ஃபைல நேற்று இன்னைக்கெல்லாம் ஃபுல்லா எப்ஸ்டீன் ஃபைல் தான் ரிலீஸ் ஆகி பல தலைவர்களை வச்சு செஞ்சு கொண்டு இருக்காங்க உலகளாவிய ரீதியில. அமெரிக்காவுக்கு தலைவன் இவனா, இப்படி ஒரு தலைவனா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு பல வேலைகளை டொனால்ட் ட்ரம்ப் பார்த்திருக்கார். ஆனா அது அங்கால சைட்ல இருந்தாலும் இப்ப வந்து ஒரு முக்கியமான விடயம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு கத்தார் ஆட்சி செஞ்சு கொண்டு இருக்கிற ஃபேமிலி எப்ஸ்டீன் ஃபைல்ல புதிதாக ரிலீஸ் ஆன எப்ஸ்டீன் ஃபைல்ல இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு முறைகள் அவர்களுடைய பெயர் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் எவ்வளவு தரங்கெட்ட ஆட்சியாளர்களை கத்தார் கொண்டிருக்கும் அப்படிங்கிறத எப்ஸ்டீன் ஃபைல் இன்டர்நேஷனல் ரீதியாக உறுதிப்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன தேவை கத்தாரினுடைய தலைவர்களுக்கு எப்ஸ்டீனோட தொடர்பு, என்ன தேவை கத்தாரினுடைய மன்னருக்கு எப்ஸ்டீனோட தொடர்பு அப்படிங்கிற கேள்விகள் அதிகரிச்ச வண்ணம் இருக்கு. ஆக இன்னைக்கு வந்து இருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் சேர்த்து இந்த வீடியோல நம்ம வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கும் நீங்க இந்த வீடியோவை அனுப்பி அவங்களும் கூடுதல் தகவலை தெரிஞ்சு கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஆஹ் இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.